சிப்ஸுக்குள்ள ஃபுல்லா சாஸ் தான் இருக்குமாமா. அதுதான் இப்போ நான் கையில வச்சுக்கிறேன்.
எது டைமண்ட் நூடுல்ஸ்ல சாஸ் இருக்கா?
இது ஆக்ஷன் மேடம்.
இன்னைக்கு அந்த டைமண்ட் நூடுல்ஸ்ல சாஸ் இருக்கா இல்லையான்னு வந்து பார்த்தீங்கன்னா கடை கடையை ஏறி கண்டுபிடிக்கிறோம். ஆட்டாம வண்டி ஏறுறா.
ஆமா போகன்னு சொல்றியே, எங்க போக?
ரோடு ரோடா தெரு தெருவா ஏன் துபாயே போனாலுமே இந்த டைமண்ட் சிப்ஸை வாங்கி வீடியோ போடுறான்டா சப்ஸ்கிரைபருக்காக. விட்றா வண்டியா.
A few moments later.
இப்போ வந்து மங்களகரமாக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிப்ஸ் இருக்கா இல்லையான்னு கேட்டு பார்த்துடலாம். அக்கா, இந்த சிப்ஸ் மட்டும் இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள்.
என்ன தெரிகிறது?
ஓகே, இங்கே இல்லை. இந்த சிப்ஸ் இருக்கா? ஆ, இந்த சிப்ஸ் இருக்காண்ணா? சிப்ஸ் இருக்கா?
டேய், இதே ஃபேன்சி ஸ்டோர்ரா, இங்க எப்படா சிப்ஸ் இருக்கும்? போடா, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போடா.
மேம், எங்கள் ஏரியாவில் இருக்க பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட் தான். இங்கே வந்து உள்ள சிப்ஸ் இருக்கா இல்லையா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். வாங்க வாங்க. ஆனால் இந்த சிப்ஸ் இருக்கா இல்லையாங்கண்ணா? இங்கே சொல்லிட்டாங்க. இப்போ நானே தேடுறேன் பாருங்க. எங்கே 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 இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? பஜ்ஜி மாவு தான் இருக்குது, ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இதுவும் நினைக்கிறேன் ப்ரோ. என்னது வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சிப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கும். இந்த ஸ்டோரில் தான் இருக்கும். இங்கே மேகி இருக்குது, noodles இருக்குது.
One hour later.
ஊர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுங்கிற தொண்டாமுத்தூர் கடைக்கு வந்திருக்கோம். இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்காத பொருளே இல்லை. இங்கே போய் கேட்டு பார்க்கலாம், இந்த பார்க்கலாம் சிப்ஸ் இருக்கா இல்லையான்னு. அண்ணா, இந்த சிப்ஸ் இருக்குங்களா? Diamond noodles தேடி பார்க்குறீங்களா? நான் இதுக்காக நாங்கள் சுண்டப்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம் வாங்குறதுக்கு.
டைமண்ட் கம்பெனி இருக்கு.
அந்த noodles அது அது இருக்கான்னு பாருங்க. ஃபேம் இருக்குன்னாங்க. இப்போ ட்ரை பண்ணி பார்த்தல இருக்கா இல்லையா?
டைமண்ட் noodles இருக்கா?
டைமண்ட் noodles இல்லைங்களா? கலர் பிரச்சனை இல்லைண்ணா. அது அது கலர் பிரச்சனை இல்லை எனக்கு. அந்த பிராண்டில் சாஸ் இருக்கிற மாதிரி இருக்கா இல்லைன்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு தான். அது வேற கலர் இருந்தாலும் ஓகே தான்.
இருக்கிறது பாருங்க,
டூ ஃபைவ்
டைமண்ட்ஸ் போட்டிருக்கோம்.
அதாங்க ஓகேங்கண்ணா. ஓகே. அது இது மேம் இஸ்ரேவேலு இல்லை. நீ அடுத்து மேம் இப்போ என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சுண்டப்பாளையம், ஓனாப்பாளையம், தொண்டாமுத்தூர்னு எல்லா கடை டிபார்ட்மெண்ட்டு பொட்டி கடையில தேடி பார்த்துட்டோம்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆனால் நீங்கள் கேட்ட அந்த டைமண்ட் noodles மட்டும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல.
நீங்க கேட்ட இல்லைன்ட்டாங்க.
Diamond noodles.
உங்களுக்கு அந்த சிப்ஸ் எங்கே கிடைக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்கள் ஊரில் கிடைச்சாலும் சொல்லுங்கள், நான் வந்து வாங்கி வீடியோ போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அந்த சிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியல. மன்னிச்சுக்கோங்க ஃபேம், அவ்வளோதான்.